Tamil Nadu அரசு கல்லூரி மாணவர்களுக்கு Laptop வழங்கியிருக்கு. அந்த லேப்டாப்பை பெற்றுக்கொண்ட மாணவர்கள் இந்த இன்ஸ்டாகிராம் ரீல்ஸில், யூடியூப் ஷார்ட்ஸ் போன்ற சமூக வலைத்தளங்களில் என்ன பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்களாம் சமீப காலமாக பார்க்கலாம். இந்த மாதிரி வந்து ஸ்டிக்கர்ஸை பிரிக்கிறது, அந்த லோகோவை வந்து எடுக்கிறது, ப்ரொஃபைல் பிக்சரை மாற்றுறது அப்படின்னு சொல்லிட்டு ரீல்ஸாக போட்டுட்ருக்காங்க. கடந்த நான்கு வருஷமாக இந்த திட்டம் வந்து நிறுத்தி வைக்கப்பட்டது. இப்போ ஏதோ ஒரு வகையில் இது தேர்தல் ஒட்டி கொடுக்குறாங்களோ, இதுக்குள்ளே அரசியல் இருக்கோ, அதெல்லாம் நம்ம வந்து விட்டுருவோம். பட் ஆனால் இந்த வருஷம் படிக்கும் கல்லூரி மாணவர்களுக்கும், ஐடிஐ மாணவர்களுக்கும், பாலிடெக்னிக் மாணவர்களுக்கும், அதாவது மூன்றாம் ஆண்டு கடைசி வருடம் பயிலும் மாணவர்களுக்கு இந்த Laptop வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஆனால் அந்த லேப்டாப்பை வச்சு இப்போ முதல் முறையாக கொடுத்தாங்க இல்லையா, ஜெயலலிதா அவர்களின் ஆட்சி காலத்தில் தான் கொடுத்தாங்க, ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு. அந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு பெற்றுக்கொண்ட மாணவர்கள் அதை தொடர்ந்து சில ஆண்டுகள் கொடுத்தாங்க அந்த லேப்டாப்பை. அந்த government லேப்டாப்பை யூஸ் பண்ணி நிறைய பேர் வந்து பயனடைஞ்சிருக்காங்க. கடக்கோடியில் இருக்கிற கிராமப்புறங்களில் வசிக்கிற ஒரு மாணவர் இந்த Laptop வாயிலாக பயனடைஞ்சிருக்கார். எவ்வளவோ சக்ஸஸ் ஸ்டோரிஸ் நீங்கள் யூஸ் பண்ணுற அதே இன்ஸ்டாகிராம்லேயும், அதே யூடியூப் பக்கங்களிலும், அதே சோஷியல் மீடியாவில் இருக்கிற பக்கங்களிலும் இருக்குது. போய் தேடி பாருங்கள். அதாவது இந்த அரசால் வழங்கப்பட்ட, இதே அரசால் வழங்கப்பட்ட இந்த லேப்டாப்பை வைத்துக்கொண்டு ஜெயிச்சவருடைய கதையெல்லாம் இருக்குது. நீங்கள் வந்து இதை எந்த மாதிரி யூஸ் பண்ணுவீங்க அப்படின்னு தெரியல. இது வந்து இது வந்து பொழுதுபோக்குக்காகவும் யூஸ் பண்ணலாம். அதே சமயம் சில கரியரில் க்ரோத் ஆகணும் அப்படின்ற பேஸ்லேயும் இந்த லேப்டாப்பை வந்து நம்ம யூஸ் பண்ணலாம். ஏதோ ஒரு அந்த ரீல்ஸ் மோகத்தால் இந்த மாதிரி காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் வந்து இந்த ஸ்டிக்கரை பிரிக்கிறது, இந்த ப்ரொஃபைல் பிக்சரை மாற்றுறது, நிறைய பார்த்துட்ருக்கேன். ரீல்ஸு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நிறைய பார்த்துட்ருக்கேன். அவங்க வந்து இன்னும் புரிதல் இல்லை, வாழ்க்கையின் மீது ஒரு அக்கறை இல்லாத ஒரு மாணவர்களாகத்தான் இருக்கிறாங்க. அரசியல் புரிதலற்ற மாணவர்களாகத்தான் இருக்கிறாங்க. ஆனால் அவர்கள் கையிலும் இந்த Laptop போய் சேர்ந்துருக்கு, சேர வச்சிருக்கு இந்த தமிழக அரசு. உண்மையிலேயே மிகப்பெரிய ஒரு பாராட்டுக்குரிய விஷயம். கண்டிப்பாக அவர்களுக்கு அந்த புரிதல் இப்போ இல்லைனா கூட இனி வரும் காலங்களில் அந்த Laptop வைத்துக்கொண்டு கண்டிப்பாக ஒரு சக்ஸஸ்ஃபுல் லைஃப்பை அவங்க லீட் பண்ணுவாங்க.
ஏன்னா இந்த மடிக்கணிலாம் வந்து சில பேரால் வந்து அஃபோர்ட் பண்ணவே முடியாது, சில பேரால் வாங்கவே முடியாது. எவ்வளவோ மாணவர்கள் வந்து ஏழை எளிய மாணவர்கள் வந்து இதனால் பயனடைஞ்சிருக்காங்க. மேபி அந்த ரீல்ஸ் போடுறவங்க வந்து பெரிய மிகப்பெரிய ஒரு செல்வந்தர்களாக இருக்கலாம். அவங்க அப்பா அம்மா வந்து அதை வாங்கி கொடுக்க முடியறவங்களாக இருக்கலாம். ஸோ அதனால் வந்து ஒரு திமிர்த்தனத்தோடு அவங்களாம் அந்த ரீல்ஸை வந்து போடலாம். ஆனால் கடைக்கோடியில் இருக்கிற அந்த ஏழை எளிய மாணவர்கிட்ட போய் நீங்கள் கேட்டு பாருங்கள், அந்த லேப்டாப் வைத்துக்கொண்டு என்னெல்லாம் பண்ணலாம், எந்த மாதிரியான ப்ரொடக்டிவாக நம்ம வந்து யோசிக்கலாம், எந்த மாதிரி கரியர் சேஞ்சை இந்த லேப்டாப் வைத்துக்கொண்டு நம்ம பண்ணலாம் அப்படின்றத வந்து நிறைய சக்ஸஸ்ஃபுல் ஸ்டோரியை வந்து நம்ம பார்த்துட்ருக்கோம். கண்டிப்பாக இதே மாணவர்கள் இப்போ ரீல்ஸ் போட்டுட்ருக்க இதே மாணவர்கள் வந்து கண்டிப்பாக பிற்காலங்களில் எதிர்காலங்களில் இதெல்லாம் தவறு, நம்ம பண்ணது எல்லாமே வந்து ஒரு சில்லித்தனம், ஒரு சில்லறத்தனம் அப்படின்னு சொல்லிட்டு இன் ஃப்யூச்சரில் மேபி அவங்க கண்டிப்பாக ஒரு நாள் திங்க் பண்ணுவாங்க. நீங்கள் எந்த ஒரு அரசியல் கட்சி தலைவரையும் ஃபாலோ பண்ணுங்கள், நீங்கள் எந்த ஒரு நடிகரையும் ஃபாலோ பண்ணுங்கள், அது பிரச்சனையே கிடையாது. ஆனால் நீங்கள் பண்ணுற ஒரு ஒரு காரியமும் வந்து இன்னொருத்தவங்களை வந்து பிரதிபலிக்கும், இன்னொருத்தவங்களை வந்து ரெஃபரன்ஸாக எடுத்துப்பாங்க. அதெல்லாம் உணர்ந்து நான் அந்த காலேஜ் ஸ்டூடெண்ட்டுக்கும் இந்த ஐடிஐ படிக்கும் மாணவர்களுக்கும் இந்த பாலிடெக்னிக் மாணவர்களுக்கும் வைக்க கோரிக்கை என்னென்னா, சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கோங்க, புரியுதுங்களா? நீங்கள் வந்து ஸ்கூல் படிக்கல, நீங்கள் நல்லா யோசிக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கிற ஒரு இளைஞர்கள் நீங்கள். பிற்காலங்களில் இது என்னவா மாறும் அப்படின்றத வந்து திங்க் பண்ணுங்கள். இந்த லேப்டாப் வைத்துக்கொண்டு எந்த மாதிரி நம்ம ப்ரொடக்டிவாக செய்யலாம் அப்படின்னும் நீங்கள் பார்த்துக்கோங்க. உள்ளபடி இந்த தமிழக அரசு மாணவர்களுக்கு இந்த மடிக்கணினி வழங்கியிருப்பது வந்து மிகப்பெரிய ஒரு திட்டம். அவங்க லைஃப்பை ஏதோ ஒரு வகையில் கண்டிப்பாக சேஞ்ச் பண்ணும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை தான். இவ்வளோ கோடி பணத்தை வந்து போட்டு மடிக்கணினி வந்து கொடுத்துருக்காங்க அரசு. அது பின்புலத்தில் அரசியல் காரணங்களுக்காக இருந்தாலும் கூட, பட் இளைஞர்களுக்காக யோசிக்குது, மாணவர்களுக்காக யோசித்து தான் இந்த லேப்டாப் வந்து தமிழக அரசு இந்த ஆண்டு வழங்கியிருக்கு. அதை நீங்கள் ப்ரொடக்டிவாக யூஸ் பண்ணிக்கோங்கன்னு தான் சொல்கிறேன். சரிங்களா?